அத்தியாயம் 5. வெற்றி வீட்டுக்கு வந்ததுமே அனன்யா அவனை கெட்டியாக பிடித்து கொண்டாள். உன்கிட்ட நிறைய பேசணும் வெற்றி, இப்படி வந்து உட்காரு. இப்பத்தானேடி வந்திருக்கான், அவன் குளிக்கட்டும். தம்பி, ராத்திரி ஜீரா ரைஸ் ராஜ்மா கிரேவி பண்ணட்டுமா? சரிம்மா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். அண்ணா, நாளைக்கு குளிக்கலாம், என் கூட வா முதல்ல. என்ன அனன்யா? நேற்று சாய் முருகா மேட்ரிமோனியல்ல ஒரு பொண்ணை நான் தேர்ந்தெடுத்தேன். உனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான். அழகுனா அப்படி ஒரு அழகு, அத்தனை அம்சங்களும் பொருந்தியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச பொண்ணா? நான் சொல்கிறேன்டி. இருமா, நான் தான் சொல்லுவேன். அவளை செலக்ட் பண்ணினது நான். அதே நேரம் சமூக வலைதளத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அவ ரவுடிகளை பந்தாடுறா. அதை வேடிக்கை பார்த்துட்டு நீயும் வசந்தும் இருக்கீங்க. அந்த ரம்பாதான் நாங்கள் தேர்ந்தெடுத்த பொண்ணு. குபீரென நிமிர்ந்தான் வெற்றி. வசந்த் கார் ஓட்ட வழியெல்லாம் தன் கற்பனையில் ரம்பாவுடன் டூயட் பாடிக்கொண்டே வந்தான் வெற்றி. அந்த அளவுக்கு அவள் மேல் ஈடுபாடு. அதுவும் சண்டை முடிந்து வெற்றி நீளமாக விசிலடிக்க திரும்பிய ரம்பா அதை அங்கீகரிக்கும் விதமாக வலது கட்டை விரலை உயர்த்தி காட்டிய நொடியில் சரக்கென நேராக ஒரு மன்மத அம்பு வெற்றியின் நெஞ்சுக்குள் இறங்கிவிட்டது. அவளை அரை வாசலில் பார்த்து பாராட்டு தெரிவிக்க அவள் விடவில்லை. காரில் வரும்போது ஒரு வார்த்தை பேசினாலும் தன் கனவு கலைந்து விடுமோ என்று மௌனமாகவே வந்துவிட்டான் வீடு வரையில். இங்கே அனன்யா பன்னீர் மழையை தூவுகிறாளே. அவளை கையை பிடித்து இழுத்து வந்து லேப்டாப் முன்பு உட்கார வைத்தாள். அந்த பக்கத்தை திறக்க ரம்பாவின் அழகான புகைப்படத்துடன் சகல விவரங்களும். ஜாலிடா அண்ணா, ஒரு சூப்பர் ஆக்ஷன் சீனை ரொம்ப க்ளோஸில் பார்க்குற வாய்ப்பு உனக்கு. அந்த ரெண்டாவது ரவுடியை முக்கிய இடத்தில் தாக்கினாளே, நம்ம அப்பா மிரண்டு என்ன செஞ்சார் தெரியுமா? அசிங்கம் பிடிச்சவளே, போதும்டி. நாளைக்கு ராத்திரி 10 மணிக்கு அவ நேர்முகமாம். இனி பெண் பார்க்குற படலம் வேணுமா? நீதான் ஏற்காட்டுல பார்த்துட்டியேடா அண்ணா. நீ பேசினது போதும் அனன்யா, என்னை பேச விடு. முதல்ல சாய் முருகால அவ முகம், படிப்பு, உத்தியோகம் இதெல்லாம் பார்த்தப்ப எனக்கு பிடிச்சது. அப்பா இல்லாத பொண்ணுங்கிறதுல தப்பில்லை. அம்மா இருக்காங்களே, அவ தற்காப்பு கலையோட மற்ற இசை நாட்டியம் தெரிஞ்சது கூடுதல் தகுதி. ஆனால் அவ தற்காப்பு கலைகளை கற்று கொடுக்கறதுல எனக்கு பெருசாக அபிப்பிராயம் இல்லை. ஒரு குடும்ப பெண்ணுக்கு இது அவசியம் இல்லை. சரி போகட்டும். ரவுடிகளை ஒரு பொது உணவகத்தில் வச்சு பந்தாட ஊரே அதை பாக்குது. நிச்சயமா என்னால இதை ஜீரணிக்கவே முடியலை. அனன்யா கடுப்பாகி விட்டாள். அம்மா லூஸ்தனமா பேசுறாங்க. அவ கையை ரவுடி பிடிக்கப் போறான். அவ ஒரு பயந்த பொண்ணா இருந்தா அவ நிலைமை என்ன? அந்த ரவுடிகள் நாலு பொண்ணுங்களையும் இழுத்துட்டு போய் சீரழிச்சிருப்பாங்க. ரம்பா தைரியமா தற்காப்பு கலை தெரிஞ்ச காரணமா எதிர்த்து அவங்களை நொறுக்கி தன்னையும் பாதுகாத்து கூடவே வந்த தோழிகளையும் காப்பாத்திருக்கா. எத்தனை நல்ல காட்சி இது. நீ சொல்லேன்டா அண்ணா, அங்கேதானே இருந்தே? ஆமாமா, ரம்பா எதிர்த்து அவங்களை தாக்கலைனா நிச்சயமா பிரச்சனை வேற மாதிரி மாறியிருக்கும். நாங்க நிறைய ஆண்கள் அங்கே இருந்தும் அந்த ரவுடிகளை எதிர்க்கிற தைரியம் ஒரு ஆம்பளைக்கு கூட வரலையே. அவதானே துணிச்சலா அதை செஞ்சா. ஆமாண்டா வெற்றி, அப்பாவும் அதை ஆமோதிக்க, எதுக்கு ஆம்பளை துணை இல்லாம பொண்ணுங்க இந்த மாதிரி தான் தோன்றித்தனமா வெளியூருக்கு சுற்றுலா போகணும்? பொம்பளை பொம்பளையா இருந்தாதான் குடும்பத்துக்கு அழகு. அதை விட்டுட்டு ரவுடிகளை அடிச்சு தோய்க்கிறேன்னு களத்துல இறங்கினா நல்லாவா இருக்கு? அது ஆம்பளை இல்லாத குடும்பம். அப்பா இல்லைனா என்ன ஆனார்? செத்துட்டாரா? இல்லை இவங்களை விட்டு பிரிஞ்சாரா? கூட பிறப்பு இல்லை, வெறும் பொம்பளை ராஜ்யம். இது சரிப்படாது. நம்ம வீட்டில் உன் அரசாங்கம் தானே நடக்குது. அப்பா டம்மி தானே? அவர் அசடு வழிந்தார். வாயை மூடுறி, பேசாதே. உனக்கு மருமகளா வர்றவ உன் அடிமையா இருக்கணுமா? இவ வந்தா உன் நாக்கை அறுப்பான்னு பயமா உனக்கு? வெற்றி சிரித்து விட்டான். உன் தங்கச்சி பெத்தவன்னு கூட பார்க்காம வாய்க்கு வந்தபடி பேசுறா. நீ சிரிக்கிறியா வெற்றி? என்னங்க நீங்களும் பேசலை? அப்பா என்னைக்கு பேசியிருக்கார்? அம்மா அவளை விடு. நீ ஏன் எனக்கு கல்யாணமே நிச்சயமான மாதிரி பதட்டமா பேசுறே? அண்ணா, நம்ம அம்மா தான் சுதந்திரமா இருந்து வர்றவ அடிமையா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா இந்த மாதிரி தைரியசாலியா ஒரு பெண் மருமகளா வந்தா நம்ம குடும்பத்துக்கே அது பாதுகாப்புன்னு ஏன் அம்மாவுக்கு புரியலை? நீயும் எதுவும் பேசாம இருந்தா எப்படி? எனக்கு ரம்பாவை பிடிச்சிருக்கு அனன்யா. இந்த பதிலை அம்மா எதிர்பார்க்கவில்லை. நன்றி, வணக்கம்.